எரேமியா அதிகாரம் 22 வசனம் 4. தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிற ராஜாக்கள் இரதங்கள் மேலும் குதிரைகள் மேலும் ஏறி அவனும் அவன் ஊழியக்காரரும் அவன் ஜனமுமாக இந்த அரண்மனை வாசல்களின் வழியாய் உட்பிரவேசிப்பார்கள். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை உட்பிரவேசிப்பேன். கர்த்தருடைய உட்பிரவேசித்தல் நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்பவே அவசியமான ஒன்று. அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தாவீதின் சிங்காசனத்துல உட்கார்ந்திருக்கிற ராஜா, அதாவது அப்பாவுக்கு ஒரு சிங்காசனம் இருக்கிறது, அதை விட்டுட்டு கர்த்தர் இன்னொரு இடத்துல உட்பிரவேசிக்க சித்தமாக இருக்கிறாங்க, விரும்புகிறாங்க அப்படின்னா அவர் அந்த இடத்துல எவ்வளவு பிரியமாய் இருக்கிறார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்குள்ள உட்பிரவேசிக்க விரும்புகிறார். நம்மளோடு இருக்க அப்பா விரும்புகிறாங்க. இது நமக்கு கிடைச்ச பாக்கியம். இந்த பாக்கியத்தை நம்ம அடையணும் அப்படின்னா இந்த வார்த்தைகளுக்கு மேலே ஒரு சில வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் செவி கொடுத்தா, நீங்கள் செய்தா இந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது. நம்ம இஷ்டப்படி வாழ்கிறதற்கு நம்ம அழைக்கப்படலை. இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்கிற ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிற அழைப்பு, அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து அப்பாவோட சத்தத்தை கேட்டு அந்த சத்தத்திற்கு அப்படியே கீழ்ப்படியணும். இதுதான் நம்ம மேலே வைக்கப்பட்டிருக்கிற ஒன்று. அதனால் அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து அவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் உட்பிரவேசிப்பார். அவர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறாங்க. அண்ட் அந்த அரண்மனை எவ்வளவு அழகானது, எவ்வளவு அருமையானது, எப்படி அதை ஏசப்பா பார்க்குறாங்க. அரண்மனை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆவிக்குரிய இதில் நான் பார்க்கணும் அப்படின்னா உங்களை குறித்து தான் சொல்லப்படுறது, நம்மை குறித்து. நம்மளுக்குள்ள அவர் உட்பிரவேசிக்கிறார், அரண்மனைக்குள்ள அவர் பிரவேசிக்கிறார் அப்படின்னா நம்மளுக்குள்ள அவர் உட்பிரவேசிக்கிறார். அதற்கு எப்படி ஒப்பிடுறாங்க? 6வது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அரண்மனையை குறித்து கர்த்தர் சொல்றது என்ன அப்படின்னா, நீ எனக்கு கீலேயாத்தை போலவும் லீபனோனின் கொடு முடியை போலவும், அதாவது கீலேயாத் அப்படின்னா அது ஒரு பிளேஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். யோர்தான் நதியில் அதோட பக்கத்தில் இருக்கிற ஒரு செழிப்பான ஒரு இடம் கீலேயாத் அப்படிங்கிற அந்த செழிப்பை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிட விரும்புகிறார். ஏசப்பா அப்படி உங்களை பார்க்குறாங்க. நீங்கள் கீலேயாத் அப்படின்னு நீங்கள் செழிப்பாக இருக்கணும், அதுதான் ஏசப்பாவுடைய விருப்பம். அப்படி தான் ஏசப்பா உங்களை பார்க்குறாங்க. அதுதான் அரண்மனைக்கு ஒப்பிடுறாங்க. அண்ட் லீபனோன் அப்படின்னா அது ஒரு புகழ்பெற்ற ஒன்றாக இருக்கிறது. அரண்மனைகளில், ஆலயங்களில் அதை யூஸ் பண்ணி தான் கட்டுவாங்க. ஸோ இன்றைக்கி கர்த்தர் நம்மளோடு பேசுகிற இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். அரண்மனைக்குள்ள கர்த்தர் உட்பிரவேசிக்கிறார். அந்த அரண்மனையை கர்த்தர் ஒரு செழிப்பாகவும் ஒரு புகழ்பெற்ற ஒன்றாகவும் அப்பா பார்க்குறாங்க. ஸோ கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் விலையேற பெற்றவர்கள். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் உங்களை அற்பமாக பார்க்கலாம், ஒரு மாதிரி பேசலாம், உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல், உங்களை புரிந்து கொள்ளாமல், உங்கள் மேலே பொறாமை கொண்டு என்னதோ செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள நேசிக்கிறபடினால அவங்க உங்களை பற்றி பேசுகிறது, உங்களை பற்றி நினைக்கிறது, உங்களுக்கு விரோதமாக எழும்புறதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் ஏசப்பா உங்களை எப்படி பார்க்குறாங்க தெரியுமா? ஒரு மதிப்புள்ளவர்களாக பார்க்குறாங்க. இன்றைக்கி ஏசப்பா அதுதானே நம்மளோட பேசுகிறாங்க. உங்களை ஒரு கீலேயாத்தை போல், ஒரு லீபனோனை போல் ஏசப்பா உங்களை பார்க்குறாங்க. அதுதான் அரண்மனைக்கு ஒப்பாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அரண்மனைக்குள்ளே உட்பிரவேசிக்க கர்த்தர் சித்தமாக இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களை கொஞ்சம் ஓரமாக வச்சிருங்களேன். அவங்கள பார்த்து பார்த்துட்டு எவ்வளோ நாள் நம்ம இப்படியே இருக்க போகிறோம்? அவங்க நினைக்கிறவங்க, பேசுகிறவங்க அப்படியே தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அண்ட் அவங்க அதே இடத்துல தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு ஏசப்பாவை மட்டும் பாருங்க. உங்களுடைய மேன்மை, உங்களுடைய உயரங்கள் உயர்ந்து கொண்டே போகும். அநேகர் உங்களுடைய வார்த்தையை கேட்க க்யூவில் நிற்பாங்க. மீன்ஸ் கர்த்தர் அப்படி உங்களை ஆசிர்வதிப்பாங்க. கர்த்தர் உங்களை அப்படி ஆசிர்வதிப்பாங்க. உங்களுடைய வார்த்தை இன்னைக்கு அற்பமாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே உங்களை அற்பமாக பார்க்குறாங்க, அற்பமாக பேசுகிறாங்க. ஆனால் இதே உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தையை கேட்பதற்கு அநேகர் காத்திருக்கும் நாட்களுக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு போகிறாங்க. சும்மாலாம் இல்லைங்க. ஏசப்பாவை நம்பிட்டு ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து அப்பாவுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அதில் வருகிற வலி வேதனை எல்லாத்தையும் சந்தோஷமாக தாங்கிட்டு இன்றைக்கும் நீங்கள் அப்பாவை நம்பிக்கொண்டு இருக்கிறதற்கான பலன் சும்மாலாம் இல்லை, மகிமை. மகிமை தான் உங்களுடைய முடிவு, மகிமை தான் உங்களுடைய ஆரம்பம். இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை ஒரு ஏன் இப்படி இருக்கிறேன், ஆனால் நான் நினைக்கிறது அப்பா பேசுகிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கேங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் முடிவு மகிமை. இந்த நாட்களில் நீங்கள் சகித்தது, நீங்கள் பொறுத்தது எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு பலனை கர்த்தர் உங்களுக்கு வருகிற நாட்களில் தருவாங்க. ஸோ கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்குள்ள உட்பிரவேசிக்க விரும்புகிறாங்க. உங்களை கர்த்தர் மகிமையாக பார்க்குறாங்க. புகழ் பெற்றவர்களாய் ஒரு செழிப்பாக அப்பா உங்களை பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் உங்களை குறைச்சி எடை போடாதீங்க. அண்ட் நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு பெருமையும் உங்களுக்குள்ளே வந்துடக்கூடாது. ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க, ஏசப்பா என்னை நடத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயத்தோட நம்ம வாழலாம். அப்பாவுடைய கற்பனைகளுக்கு கை கொள்ளலாம். அப்பா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு செவி கொடுத்து கேட்கலாம். என் கூட பேசுங்கப்பான்னு சொல்லுங்கள். இதை செய், இதை செய்யாத, இப்படி பண்ணு, பண்ணாத, எல்லாமே ஏசப்பா சொல்லுவாங்க. அவரை எதிர்த்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. இதை சொல்கிறீங்களா, சரிப்பா நான் செய்கிறேன் அப்படின்னு உடனே செஞ்சுருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்குள்ள அரண்மனைக்குள்ளே உட்பிரவேசிப்பார். உங்களை கர்த்தர் அரண்மனையை போல வைப்பாராக என்று மனதார நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப ஆசிர்வாதமாக இருப்பீங்க. அநேகருக்கு ஆசிர்வாதமாக ஏசப்பா உங்களை பிளஸ் பண்ணுவாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.